பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
ரொம்ப கஷ்டம் சார். அவர் இருக்கிறது தான் கொஞ்சம் இதுவாக இருந்தது. இனிமேல் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
வாக்கு வங்கி குறையுமா?
வாக்கு வங்கி கண்டிப்பாக குறையும்.
இல்லை, அந்த கட்சியில் வந்து வழக்கமாக நடக்கிறது தான். மூன்று வருடம் தலைவராக இருந்தவர் தொடரணும்னு நினச்சாங்கன்னா அடுத்த ஒரு மூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் இப்போ ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க.
நானே தான் தலைவர் இருக்கணும் இல்லைங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. அவங்க மாற்றம் பண்ணுறது அவங்கவுங்க விருப்பம். அதனால் அதெல்லாம் மாற்றம் இருந்தால் அது நல்லது தான், அவ்வளோதான்.
அதை மாற்றிட்டாங்களே, இனிமேல் அதை பற்றி பேசி என்ன பண்ண போறீங்க?
இல்லை, அதிமுக பிளஸ் பாஜக வந்து இப்போ கூட்டணி வச்சிருக்காங்க. இது வந்து இப்போ திமுகவிற்கு பெரும் தலைவலி அமையும்ல?
தலைவலினா ஒன்றும் இல்லை. ஏடிஎம்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிறதே வந்து பாஜக தான். அதை விட்டு வெளியே வந்தாங்கன்னா நல்லா இருந்திருப்பாங்க அவங்க.
கண்டிப்பாக முன்ன வந்து இவங்க அணி ஒரு பிரிவாக இருந்தது. இப்போ திமுக அணிக்கு கடுமையான போட்டி கொடுப்பாங்க.
அது கூட்டணி சகஜம், அது எப்படி வேணாலும் மாறிக்குவாங்க தேர்தல் கூட்டணின்னு. அண்ணாமலை போனது வருத்தம்.
தெரியல எனக்கு அவரை பற்றி எதுவுமே தெரியாது, அதனால சொல்ல முடியாது அவரை.
அண்ணாமலை வந்து ஒதுங்கினா தான் நீங்கள் சொல்கிற மாதிரி வாக்கு வங்கி குறைய வாய்ப்பு இருக்குது.
அரசியலுக்கு ரொம்ப தூரம்.
இல்லை, நீங்கள் பொதுவாக
அரசியலில் எல்லாம் சகஜம் இல்லையா, அதில் என்ன இருக்குது?
பாஜக அதிமுக கூட்டணியின் காரணமாக திமுக இது எவ்வளவு ஒரு பின்னடைவா இருக்கும்?
திமுகவுக்கு பின்னாடிவான்னு சொல்ல முடியல.
திமுக வந்து ஒரு பலமான கூட்டணியாக இருந்தது. இப்போ ஒன்று சேர்ந்து இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு போட்டியாக இருப்பாங்க.
யாராலும் இப்போ வந்து வெற்றி பண்ணுறப்ப தனி இண்டிவிஜுவலாக யாருமே வின் பண்ண முடியாது. எவ்வளோ பேர் ஏ டீம் இருந்தாலும் சரி, பி டீம் இருந்தாலும் சரி, சி டீம் இருந்தாலும் கூட்டணியில தான் ஏதோ ஒன்று வரும், அவ்வளோதான்.
அண்ணாமலையுடைய ஒர்க் இன்னும் வேறு மாதிரியே எடுத்து சொல்லப்படும், அவ்வளோதான்.
அவங்களுக்கு வர்றது அவங்களுக்கு வரும், இவங்களுக்கு வர்றது இவங்களுக்கு வரும், அவ்வளோதான்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் இவங்க சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் இருந்தாங்க. இன்னைக்கு அந்த பதட்டம் வந்து அவங்களுக்கு நிரந்தரமாயிருச்சு.
அதெல்லாம் வீழ்த்த முடியாது.
அது எப்படி சொல்றீங்க? ரெண்டு பேருமே பயங்கர
இல்லை, இப்போ இன்னொருத்தர் தனிப்பட்ட முறையில் வந்து தனியாக நின்று போராடல.
வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் மைனஸ் தான்.
இன்னைக்கு தான் வந்து பதவி ஏற்க போறாரு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
அவரை பற்றி என்னங்க சொல்றது, இங்கே ஆள்றது டிஎம்கே இல்லை.
இல்ல, அதிமுக பிளஸ் பாஜக வந்து இப்போ கூட்டணி வச்சிருக்காங்க. இது வந்து இப்போ திமுகவிற்கு பெரும் தலைவலி அமையும்ல?
தலைவலினா ஒன்றும் இல்லை. ஏடிஎம்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிறதே வந்து பாஜக தான். அதை விட்டு வெளியே வந்தாங்கன்னா நல்லா இருந்திருப்பாங்க அவங்க. அவங்க கூட்டணி வைக்காம இருந்திருந்தா நல்ல பேர் இருந்திருக்கும். அவங்க கூட்டணி வச்சதுனால தான் அவங்களுக்கு அழிவு அந்த கட்சிக்கு.
ஏன்னா இப்போ கூட்டணி அறிவிச்சாங்க, நேற்று
அறிவிச்சிட்டாங்க. அதனால தான் பேக் போயின்னு இருக்கு அந்த கட்சி. கூட்டணி அறிவிக்காமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அந்த கட்சி. நல்ல கட்சி கெட்டு போயிடுச்சு அது, இவங்களால பாஜகவால் கெட்டு போயிடுச்சு அது.
கண்டிப்பாக முன்ன வந்து இவங்க அணி ஒரு பிரிவாக இருந்தது. இப்போ திமுக அணிக்கு கடுமையான போட்டி கொடுப்பாங்க.
ரொம்ப கஷ்டம் சார். அவர் இருக்கிறது தான் கொஞ்சம் இதுவாக இருந்தது.
ஆ
இனிமேல் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
வாக்கு வங்கி குறையுமா?
வாக்கு வங்கி கண்டிப்பாக குறையும்.
ஏன்னா அண்ணாமலை இல்லைங்கிறதுனால பாஜகவுக்கு.
ஆமாம்,
இப்போ வந்து சேரவே மாட்டோம் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே சேர்ந்துருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள்?
அது கூட்டணி சகஜம், அது எப்படி வேணாலும் மாறிக்குவாங்க தேர்தல் கூட்டணின்னு. அண்ணாமலை போனது வருத்தம்.
கண்டிப்பாக. இப்போ வந்து பாஜக அதிமுக கூட்டணியின் காரணமாக திமுகவுக்கு இது எவ்வளவு ஒரு பின்னடைவா இருக்கும்?
திமுகவுக்கு பின்னாடி வான்னு சொல்ல முடியல, வரும் மெஜாரிட்டி வரும் இவங்களுக்கு.
இல்லை, அந்த கட்சியில் வந்து வழக்கமாக நடக்கிறது தான். மூன்று வருடம் தலைவராக இருந்தவர் தொடரணும்னு நினச்சாங்கன்னா அடுத்த ஒரு மூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் இப்போ ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க.
சார், இப்போ அண்ணாமலை இருந்தனால தான் அந்த பாஜகங்கிற முகமே தெரிஞ்சு. இப்போ அண்ணாமலை இல்லை, வாக்கு சதவீதம் குறையுமா?
அது கட்சி பேலன்ஸ் பண்ணிக்குவாங்கிற நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா சார். இப்போ சார், பாஜகவும் அதிமுக ஒன்று சேர்ந்திருக்காங்க, திமுகவுக்கு பெரும் தலைவலி அமையுமா?
ம் ஒரு திமுக வந்து ஒரு பலமான கூட்டணியாக இருந்தது. இப்போ ஒன்று சேர்ந்து இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு போட்டியாக இருப்பாங்க.
அவங்க மாற்றம் பண்ணுறது அவங்கவுங்க விருப்பம். அதனால அதெல்லாம் மாற்றம் இருந்தால் அது நல்லது தான், அவ்வளோதான்.
இல்லை சார், பாஜகவின் பாஜக பிளஸ் அதிமுக கூட்டணி வந்து இப்போ சேர்ந்திருக்காங்க, சேரவே மாட்டேன்னு சொன்னாங்கல்ல.
வருங்க சார். எல்லா எலெக்ஷன் டைம்ல எது வேணால் செய்வாங்க, அது எல்லாம் ஜென்ரலாக நடக்கிறது தான். யாராலும் இப்போ வந்து வெற்றி பண்ணுறப்ப தனி இண்டிவிஜுவலாக யாருமே வின் பண்ண முடியாது. எவ்வளோ பேர் ஏ டீம் இருந்தாலும் சரி, பி டீம் இருந்தாலும் சரி, சி டீம் இருந்தாலும் கூட்டணியில தான் ஏதோ ஒன்று வரும், அவ்வளோதான்.
அண்ணா
இனிமேட்டு சிங்கிளாக வர்றதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது.
இல்லை சார், இப்போ அண்ணாமலை மாத்திட்டாங்க. இப்போ அண்ணாமலைக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சுல்ல, அப்போ அது பாஜக குறைஞ்சிருமா?
அப்படி இல்லை சார், அவங்க ஒரு கட்சியிலும் மாற்றி தான் ஆவாங்க சார். இப்போ நானே தான் தலைவர் இருக்கணும் இல்லை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. இந்த வாட்டி லக்கெல்லாம் அடுத்த வாட்டி இப்போ அவ்வளோதான், அப்படி தான் நடக்குது. அதனால அது ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது.
ஓகே, மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க, அதை பற்றி உங்களோட கருத்துக்கள்?
அதான் மாற்றிட்டாங்களே, இனிமேல் அதை பற்றி பேசி என்ன பண்ண போகிறீங்க?
அதாவது இப்போ மாத்தினால பாஜகவுக்கும் வந்து பெரும் பின்னடைவா இருக்குமா, இல்லை வந்து பிஜேபி பிளஸ் ஏடிஎம்கே வந்து கூட்டணி சேர்ந்துட்டாங்க, இது ஸ்ட்ராங்கா இருக்குமா?
தெரிலங்க எனக்கு அதை பற்றி ஒன்றும் எனக்கு தெரில. அரசியல் அந்தளவுக்கு இல்லை, நமக்கு அந்தளவுக்கு அரசியல் ஞானம் கிடையாது.
இல்லை உங்களுக்கு பிடிச்சது யாரு?
எனக்கு மோடியை பிடிக்கும்.
அண்ணாமலை பிடிக்குமா, நயினார் நாகேந்திரன் பிடிக்குமா?
இல்லை, எனக்கு மோடியை தான் பிடிக்கும்.
இல்லை இப்போ நீங்கள் தமிழ்நாட்டு பிஜேபியில் உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
தமிழ்நாடு பிஜேபியில் அண்ணாமலை பிடிக்கும்.
அண்ணாமலை இருந்திருக்கான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆ, இருந்திருக்கலாம் தான் நினைக்கிறேன்.
இப்போ நயினார் வந்தது எப்படி?
தெரில எனக்கு அவரை பற்றி எதுவுமே தெரியாது, அதனால சொல்ல முடியாது அவரை.
அண்ணாமலை வந்து ஒதுங்கினா தான் நீங்கள் சொல்கிற மாதிரி வாக்கு வங்கி குறைய வாய்ப்பு இருக்குது. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவரோட ஒரே லட்சியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மக்கள் விரோத ஆட்சி அகற்றணும், அதற்கான வேலையில் அவர் இறங்கியிருக்கிறாரு. இதுவும் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அஜெண்டா. இப்படி தான் நாங்கள் இறங்க போகிறோம். ஒரு சில ஸ்ட்ராட்டஜி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அண்ணாமலையுடைய ஒர்க்கு இன்னும் வேறு மாதிரியே எடுத்து சொல்லப்படும், அவ்வளோதான். அதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் லட்சியம் வந்து திமுகவை வீழ்த்தணும், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கணும். அதற்கான வேலைகளை வந்து தொடங்கியாச்சு. அதனுடைய முதல் படி தான் இந்த மாற்றம். ஆனால் அண்ணாமலை முழுக்க முழுக்க அதாவது போர் யுத்தியே வேற ஒரு ஸ்தானத்துல இருக்கிறார், அவ்வளவுதான்.
சார், பாஜகவும் அதிமுகவும் இன்னைக்கு வந்து இன்னைக்கு சேரவே மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ரெண்டு பேரும் கூட்டணி கட்சிகள் வச்சுட்டாங்க. திமுகவுக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு தலைவலியா இருக்கும்?
நிச்சயமா இது எப்படி பார்க்கலாம்னா, நீங்க மகாபாரதம் எப்படி இருக்கு, மகாபாரதத்துல நீங்க பாத்தீங்கன்னா எதிரி யாருன்னா தர்மத்தை காக்கணும் அப்படின்னா அதர்மத்தை வீழ்த்தணும்னா தர்மத்தின் பக்கம் யாரெல்லாம் சேர்க்க முடியுமோ எல்லாரையும் சேர்ப்போம், அதர்மத்தை வீழ்த்துவோம், தர்மத்தை காப்போங்கிறதுக்காகத்தான் அதிமுகவை நாங்கள் சேர்த்திருக்கோம். நிச்சயமா திமுகவை வீழ்த்துவதற்கு இது மிகப்பெரிய ஒரு படிக்கல் அமையும். திமுகவை பொறுத்த வரைக்கும் இவங்க சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் இருந்தாங்க. இன்னைக்கு அந்த பதட்டம் வந்து அவங்களுக்கு நிரந்தரம் ஆயிருச்சு. அதான் உண்மை.
அரசியல் நல்லா இருக்கு. தூரம் எனக்கு அரசியலுக்கு ரொம்ப தூரம்.
புரியல. இல்ல, நீங்க பொதுவா சொல்லுங்க.
இப்போ திடீர்னு மாட்டிக்கிறனால மக்கள் கொள்கையா அது அரசியல்வாதியான்னு தெரியல.
கண்டிப்பாக பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி பத்தி நீங்க சேரவே மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு சேர்ந்துருக்காங்க.
நீ சேர்ந்ததுனால மக்கள் என்ன நினைப்பாங்க, யாருக்கு ஓட்டு போடுவாங்க, அவங்கவுங்களுக்கு தெரியும்ல. அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. மக்கள் எல்லாமே புரிஞ்சுக்காங்க. இப்போ அண்ணா திமுகவோட பாஜக சேர்ந்தோடனே பாஜக ஜெயிக்குமா அண்ணா திமுக ஜெயிக்கணும்னு ஓட்டு போடுவாங்கன்னு யாருக்கும் நம்பிக்கை இல்லை.
திமுக தானே இப்ப ஆப்போசிட் நிக்கிறாங்க. இப்ப ரெண்டு வலுவான கூட்டணிகள் வந்து அமைஞ்சிருக்குல்ல, பாஜக மற்றும் அதிமுக கூட்டணிகள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த ரெண்டும் பெரும் பலம் புரிஞ்சிய கட்சிகள் இன்னைக்கு சேர்ந்து அதை திமுக வீழ்த்திருமா?
ஆமாம், வீத்த அதெல்லாம் வீழ்த்த முடியாது.
அதை எப்படி சொல்றீங்க? ரெண்டு பேருமே பயங்கர ஸ்ட்ராங் இல்ல?
இல்லை, இப்போ இன்னொருத்தர் தனிப்பட்ட முறையில் வந்து தனியாக நின்று போராடுறதில்ல விஜய் கட்சி.
ஆமா,
இப்போ அது ஓட்டு எல்லாம் பிரிஞ்சு போகுது இல்லை,
ஓட்டு பிரிஞ்சு போகுது. அப்பனா வந்து நான் நாம் தமிழரும் தவெக ஒண்ணு சேர்ந்துருவோம்னு நினைக்கிறீங்களா?
அப்போதான் சேர மாட்டாங்க.
பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க, அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
ம், அதை பற்றி கருத்து நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது.
இல்ல, அரசியல் நீங்க பேசலாம் பேசக்கூடாதுன்னு இல்ல.
அரசியல்லாம்
ஏடிஎம்கே பிளஸ் பிஜேபி வந்து இன்னைக்கு வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. கூட்டணி வைக்கவே மாட்டோம்னு சொன்னாங்கல்ல, இன்னைக்கு வந்து கூட்டணி வச்சிருக்காங்க, அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
அரசியலில் எல்லாம் சகஜம் இல்லையா? அதில் என்ன இருக்குது?
இல்ல, இப்ப இந்த ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா வச்சனால டிஎம்கேக்கு வந்து இது கொஞ்சம் பேராபத்தா முடியுமா, தலைவலியா அமையுமா?
அவங்களுக்கு வர்றது அவங்களுக்கு வரும், இவங்களுக்கு வர்றது இவங்களுக்கு வரும், அவ்வளோதான்.
கண்டிப்பா. அண்ணாமலை பிடிக்குமா உங்களுக்கு? வந்து யாரை பிடிக்கும் உங்களுக்கு?
எல்லா அரசியல்வாதியும் பிடிக்கும், அவ்வளோதான் போதும்.
நல்லா இருக்கும்.
இந்த அண்ணாமலை இருந்தாவே எங்களுக்கு நல்லா இருக்கும். அது நல்ல ஆக்டிவான ஒரு மனிதர்.
ஆ, இப்போ வந்து ஏன்னா இப்போ அண்ணாமலை இருந்தனால பிஜேபிங்க முகமே நம்மளுக்கு எல்லாமே வெளியே.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த மூணு நாலு வருஷத்தில் நல்ல வளர்ச்சி அவர் இருந்த நல்ல நல்ல வளர்ச்சி தமிழ்நாட்டில் வந்து நல்ல ம செடியாக இருந்து இப்போ வந்து மரமாக வளர்ந்துருக்கு.
சரிங்க, நல்ல வளர்ச்சி தான் இப்போ பிஜே. ம் கண்டிப்பா சார். சார், இப்போ பிஜேபியும் அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க, டிஎம்கேக்கு இது வந்து எவ்வளவு வந்து ஒரு அடியா இருக்கும்?
இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் மைனஸ் தான்.
கண்டிப்பா சார். சார், இப்போ இப்போ அண்ணாமலை மாற்றம் செஞ்சனால பாஜகவுக்கு வாக்கு வங்கி குறையுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு இருபது பர்சன்ட் குறையும்.
கண்டிப்பா. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு என்ன சொல்றது, இளைஞர்களை அவர் கவ கவர்ந்துட்டாரு.
கண்டிப்பாக குறையும். கண்டிப்பாக கண்டிப்பாக இளைஞர் நல்லா அவருடைய பேச்சு திறமையால் வந்து நல்லா கலந்துருக்கு.